ஹல்லேலூயா. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே அன்புடன் அப்பா அந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். நம் தேவன் நம் கண்ணீரை துடைத்து நமக்கு சமாதானம் கொடுத்து நம் முகத்தை அவருடைய சந்தோஷத்தால் நிரப்பி நம்மை வாழ வைக்கிறவர். பாருங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய இருதயத்துல சந்தோஷம் இருந்தால் தான் பாருங்க நம்மளுடைய ஃபேஸ்லேயும் ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்போ கண்ணீர் இருக்குன்னா என்ன அர்த்தம்? நம்ம இருதயம் காயப்பட்டிருக்கு, நம்மளுடைய இருதயம் புண்பட்டு இருக்கு. அநேகருடைய வார்த்தையால இருக்கலாம், அநேகருடைய செயலால இருக்கலாம், இல்லை அநேக நிகழ்ச்சிகளால இருக்கலாம், சம்பவங்களால இருக்கலாம், இழப்புகளால இருக்கலாம், எந்த விதத்திலும் இருக்கலாம். ஆனால் நம் தேவன் அந்த கண்ணீரை துடைக்கிறார். அப்படின்னா என்ன? வெறும் வெளியில இருக்கிற கண்ணீரை மட்டும் துடைச்சிட்டு போறவர் அல்ல, அந்த விஷயத்துக்கு சொல்யூஷனை கொடுத்து உங்கள் இருதயத்தின் காயங்களை மாற்றி உங்களை ஆனந்த தைலத்தால நிரப்பி உங்களுடைய கண்ணீருக்கு பதிலாக சந்தோஷத்தாலும் சமாதானம் நிரப்புகிறவர். மேலும் உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களை ஆசீர்வதித்து அவருடைய சமாதானத்தால நிரப்பி அந்த சமாதான சந்தோஷத்தை நீங்க பெற்றுக்கொண்டு அநேகருடைய கண்ணீரை துடைக்க வைக்கிறவர். ஹல்லேலூயா. இன்றைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா 25:8 பாருங்க. கர்த்தர் இப்படி மெஸ்ஸையாக வந்து இயேசு கிறிஸ்து இப்படி வந்து எப்படி இது எல்லாத்தையும் மாற்ற போறார்? ஏன்னா இந்த கண்ணீர், இந்த வருத்தம், இந்த மாதிரி எல்லா நாசமோசங்களும் தேவனை உருவாக்கும் பொழுது இல்லை. பாவம்னு ஒண்ணு வந்த பிறகுதான் பிசாசு இந்த மனிதர்களை வஞ்சித்து அவனுடைய வழியில சிக்க வைத்த பிறகுதான், தேவன்கிட்ட இருந்து அவங்க பிரிக்கப்பட்ட பிறகுதான் சமாதானம் இல்லாம போய் எல்லாமே தப்பு தப்பா நடந்து இந்த நாசமோசங்கள், கவலை, கண்ணீர், கஷ்டம் எல்லாமே வந்துச்சு. ஆனா இயேசு விட்டாரா? தேவன் விட்டாரா? விடல. அவரே வந்து நம்மளுடைய எல்லா பாவ சாபங்களையெல்லாம் சுமந்து தீர்த்து நமக்காக அவர் கண்ணீர் வடித்து நம்மளுடைய எல்லா விதமான நிந்தை, அவமானங்கள், வெக்கங்களை அவர் சுமந்து நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவர் வெளியில் சிலுவையில வெற்றி சிறந்திருக்காரு இல்லையா? அப்படி அவர் வருவார்னு ஏசாயால சொல்லப்பட்டிருக்கு. அதுல பாருங்க 8ல, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். ஹல்லேலூயா. இப்படி ஏசாயாவின் மூலமாக உரைக்கப்பட்டது இன்றைக்கு நடந்து விட்டதா? நடந்து விட்டது. இயேசுவின் மூலமாக நடந்து விட்டது, நமக்கே தெரியும் இல்லையா? ஆகவேதான் வெளிப்படுத்தின விசேஷத்துல 7:17 பாருங்க, சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே. யாரை பத்தி சொல்லியிருக்கு? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவ ஆட்டுக்குட்டியிலே யோவான் சொன்னார்ல இயேசுவ, இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீருள்ள ஊற்றுகளிடைக்கு நடத்துவார், தேவன் தாமே இவர்களை கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றான். அவரையே நம்பி இருக்கிற நமக்கு இப்படிப்பட்ட ஒரு மேய்ப்பர் இருக்கிறாரு. சங்கீதம் 23ல பாக்குறோம், இந்த கர்த்தர் நம் மேய்ப்பரா இருக்கிறார். தாவீது சொல்றாரு, ஆகவே நான் தாழ்ச்சி அடைவதில்லை, மரண இருளின் பள்ளத்தாக்கில நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன், அவர் கோலும் தடி என்னை தேற்றும் என்று சொல்றார். அந்த தேற்றுகிற தேவன், ஆற்றுகிற தேவன், நம்மளை பாதுகாக்கிற தேவன், வழி நடத்துகிற தேவன், போஷிக்கிற தேவன் நம் வாழ்க்கையில பொறுப்பெடுத்திருக்கிறதுனால நமக்காக அந்த மேய்ப்பரு உயிரையே கொடுத்து இந்த ஆடை மீட்பதற்கெல்லாம் செஞ்சு முடிச்சதுனால உங்களை எப்படி விடுவாரு? உங்களுக்காக எல்லாம் செஞ்சு முடிச்சவர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையை பொறுப்பெடுத்திருக்கிறாரு. அவரே உங்களை மேய்ப்பார், அவரே உங்களை ஜீவ தண்ணீர் உள்ள அண்டைக்கு சாதாரண பாருங்க, ஆடுகளை சாதாரண இந்த தண்ணிக்கு கொண்டு போவாங்க மேய்ப்பன். ஆனா இந்த தேவன் உங்களுக்கு இந்த உலகத்துக்குரிய தேவையும் போஷித்து நித்தியத்திற்கும் தேவையானது கொடுத்து ஜீவ தண்ணீரான ஆவியானவரை கொடுத்து உங்களை அவ்வளவாய் போஷிக்கிற தேவன். அப்ப எப்படி இருக்கும் வாழ்க்கை? ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும்னு சொன்ன மாதிரி தான் வாழ்க்கை இருக்கும் இல்லையா? அப்ப கண்ணீர் இருக்குமா? இப்படிப்பட்ட ஒரு மேய்ப்பனுடைய மந்தையில இருக்கிற நம்ம பாக்கியவான்கள். அப்ப அங்க போட்டிருக்கு, தேவன் தாமே இவருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பா. தேவன் தாமே, கர்த்தர் தாமே. வேதத்துல எங்கெங்கெல்லாம் அவர் தாமே அவர் தாமேன்னு வருதுன்னா அவரே உங்களுக்கு இதை செய்து முடிப்பார். இன்றைக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் சொல்றாரு, அவர் தாமே, நான் தாமே உன் கண்ணீரெல்லாம் துடைத்து உன்னை ஆறுதலால சமாதானத்துல நிரப்பி சாட்சியாக நிறுத்துவேன் என்று சொல்லி. ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பன். அப்பா, இதை கேட்ட ஒவ்வொருடைய உள்ளமும் அப்பா அந்த வார்த்தையால தேற்றப்பட்ட கிருபைக்காக நன்றி. எனக்கு ஒரு மேய்ப்பர் இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆகவே நான் மறுபடியும் ஜெயிப்பேன், உயருவேன், எழுவேன்னு சொல்லி என் கண்ணீரை துடைத்து சமாதானத்தை பெற்று எழுந்து ஆண்டவரை ஜெயிக்க போற கிருபைக்காக நன்றி. நீரே அப்படியாக அவர்களோட பேசி கொண்டிருக்கிறீங்க. ஆவியானவரே நன்றி. இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.